அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்குள் மீனராசிக்கு தனது நட்பு கிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவால் ஏற்பட இருக்கும் திடீர் குபேர யோகம். அதே பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவினுடைய நிலையின் காரணமாக மீனராசினியர்களுக்கு நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க இயலாது. அப்படி என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசியை சேர்ந்த புரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனராசிக்கு தலைவர் குரு பகவான் ஆவாருங்க. அவருடைய ராசிக்கு வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றிற்கு பொறுப்பான மேச ராசிக்கு மாறியிருப்பது மிக நல்ல ஒரு மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால உங்களுக்கு வருமானம் என்பது திருப்திகரமாகவே இருக்குங்க. வீண் செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நெருங்கிய உறவினர் வருகை மன நிம்மதியை அளிக்குங்க. திருமண முயற்சிகளுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலை வெற்றியை தேடித்தரும் விதமா அமையிருக்குதுங்க. ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையுங்க. பிள்ளை அல்லது பெண் ஒருவருடைய படிப்பு முடிந்து நல்ல வேலையில் அமர்வது, அதாவது ஒரு குடும்பத்தில் இரட்டிப்பு வருமானம் ஏற்படுவது என்பது குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. உங்களுடைய வெற்றிக்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலை, குறிப்பாக குரு பகவானுடைய சஞ்சார நிலை உறுதியளிக்குதுங்க. ராசி சேர்ந்த ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் பாக்கியம் உள்ளது. செவ்வாய் மற்றும் அவரது வீட்டில் அமர்ந்துள்ள குருவினுடைய நிலை எடுத்து காட்டுதுங்க. குடும்பத்தில் உபநயனம், நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிகழ சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அந்த வகையில எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. அதே போல குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியான பிறகும் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அதாவது காரணமே இல்லாமல், குறிப்பாக உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு பாங்கான விஷயங்கள் நீங்கள் கோராமலேயே உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. வருமானத்தை உயர்த்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அந்த முயற்சிகளையும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. புதிதாக வீடு, நிலம் அல்லது மனை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. மீனராசினியர்களுக்கு இந்த குரு பகவானுடைய மேசராசி மற்றும் ரிஷபராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல முன்னேற்றங்களே அதிகம் நிகழ இருக்கு என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க.
இதனால் உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலையும் மேன்மையடைய இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் அனுகூலமான பலன்கள் அளிக்க இருக்குதுங்க. கிரக நிலைகள் மேச ராசியில் அமர்ந்துள்ள குரு பலருக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு காத்திருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசினருக்கு மனதிற்கு திருப்தி அளிக்கும் வேலை கிடைக்குங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்க ஈடுபடலாங்க. வேலை மாற்றத்திற்கு முயற்சிக்கும் மீனராசி நேயர்களுக்கும் கூட ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. அதே மாதிரி புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்குங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, அதிகாரிகளுடைய ஆதரவு மற்றும் நிர்வாகத்தினுடைய பாராட்டுதல் கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. மீனராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் அமர்ந்திருப்பதால வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. உற்பத்தி அதிகரிப்பதற்கு அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க கிரக நிலைகள். சிலர் தொழில் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இருப்பதையும் குரு பகவானுடைய மேசராசி சஞ்சார நிலை உறுதி செய்துங்க. ஏற்றுமதி துறையினருக்கு அவர்களே எதிர்பாராத அளவிற்கு வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பிட்ட காலத்திற்குள் சரக்குகளை அனுப்பி வைக்க முயற்சி செய்யுங்க. இதை ஏன் கூறுகிறோம் என்றால் மேசராசியில் அமர்ந்துள்ள குருவினால் ஒரு சில தடங்கல்கள் ஏற்படலாங்க. மேலும் இந்திய நாணயத்தின் மதிப்பு அமெரிக்க டாலருடைய ஏற்ற இறக்கத்தினால் பாதிக்கப்படுவதால சில தருணங்கள்ல பண பிரச்சனை இருக்க கொடுங்க. அதனால் கூடுமான வரைக்கும் உங்களுடைய சரக்குகளுடைய விலையை நிர்ணயிப்பதில் சற்று கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் யாருக்காகவும் எதற்காகவும் கடன் கொடுக்க வேண்டாங்க. முன்பணத்தை வாங்கி கொண்டு சரக்குகளை அனுப்புவது கடன் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினருக்கு குரு பகவானினுடைய துணை எப்போதுமே உண்டுங்க. குருவினுடைய இந்த சஞ்சார காலத்தில் ஏராளமான திருக்கோவில்கள் திருப்பணி முடிந்து குடமுழுக்கு வைபவம் நிறைவேறுங்க. சிற்பிகள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், துவாமூர்த்திகள், பஜனை கோஷ்டியினர், நாதஸ்வர வித்வான்கள், சித்திரம் எழுதுவோர் அதிக நன்மைகளை பெற்று திகழ இருக்கீங்க. தெய்வீக சரித்திரங்களையும் நிகழ்ச்சிகளையும் பின்னணியாக கொண்டு எடுக்கப்படும் திரைப்படங்கள் நல்ல வசூலை பெற்றுத்தருங்க. இதனால் லாபம் அதிகரிக்கும். இருந்தாலும் கூட கலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. அதே மாதிரி மீனராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனராசியில் பிறந்துள்ள அரசியல் துறையினருக்கு குரு பகவானுடைய ஆசி முழுமையாக உள்ளது கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. மூத்த தலைவர்களுடைய ஆதரவு கட்சி பணிகளில் உற்சாகத்தை அளிக்குங்க. தொண்டர்களுடைய ஆதரவும் துணை நிற்குங்க. சூரியனும் குருவுடன் இணைந்திருப்பதால உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமைய இருக்குதுங்க.
இந்த காலகட்டங்களில் மக்கள் மத்தியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செல்வாக்கு மற்றும் ஆதரவு உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியருக்கு குரு பகவானுடைய இதயத்தில் என்றுமே ஒரு தனி இடம் உண்டுங்க. கோல்சாரத்தில் அவர் மேசராசியில் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் மீனராசி மாணவ மணிகள் கிரகிப்பு திறனுடனும் நினைவாற்றலுடனும் கொண்டு திகழ்வாங்க. குருவினுடைய இந்த மேசராசி சஞ்சார நிலை உயர்கல்விக்கு பண உதவி எளிதில் கிடைக்குங்க. பலருக்கு படிப்பு முடிந்தவுடன் நேர்முக தேர்வுகள்ல நல்ல உத்தியோகம் கிடைக்குங்க. கொடுப்பதில் அளவோடு இருப்பினும் குரு பகவான் தயங்காது கொடுத்தருள்வார். இந்த ஜோதிட உண்மையை மீனராசி அன்பர்கள் இப்போது அனுபவத்துல காண இருக்கீங்க. அந்த அளவிற்கு பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. மீனராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மேஷம் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாயினுடைய ஆட்சி வீடாகுங்க. அதில் குரு அமரும் போது மங்கள யோகம் ஏற்படுதுங்க. பயிர்கள் செழித்து வருங்க. வருமானம் குறைவின்றி கிடைக்குங்க. விரயஸ்தானத்தில் பலம் வாய்ந்த சனி இருப்பதால கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. மீனராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய மேசராசி சஞ்சார காலம் பெண்மணிகளுக்கு பல நன்மைகளை அளிக்க உள்ளதுங்க. குடும்ப நிர்வாகத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாது பார்த்து கொள்வார் குரு பகவான். பல பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு ஏற்ற ஒரு நேரமா தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருச்சியை அடுத்த குணசீலம் திருத்தல தரிசனம் மிக சக்தி வாய்ந்த பரிகாரங்கள்ல முதன்மையான ஒரு பரிகாரமா அமையுதுங்க. இதை செய்யும் போது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.